அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சந்தியா. எனக்கு தற்போது முப்பத்தி ஒரு வயது தான் ஆகிறது. நான் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியை அடுத்த கனகமாச்சத்திரம் அருகே உள்ள முத்துக்கொண்டாபுரம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் வெங்கடேசன். அவருக்கு நாற்பத்தி ஏழு வயது ஆகிறது. எனக்கும் என் கணவனுக்கும் கிட்டத்தட்ட பதினாறு வயது வித்தியாசம். எனக்கு தற்போது ஒன்பது வயதில் ஒரு மகளும் ஏழு வயதில் ஒரு மகனும் உள்ளனர். என் கணவனுடைய குடும்ப நண்பர் தான் லோகேஷ். தோமூர் கிராமத்தில் அவர் வசித்து வருகிறார். அதிமுகவின் பிரமுகராகவும் உள்ளார். என் கணவனின் குடும்ப நண்பர் என்பதால் லோகேஷ் அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து சென்று கொண்டிருந்தார். அவருக்கு முப்பத்தி ஏழு வயது தான் ஆகிறது. என் கணவன் இராணுவத்தில் இருந்ததாலும் அவருக்கும் எனக்கும் அதிகமான வயது வித்தியாசம் இருந்ததாலும் நான் லோகேஷுடன் நெருங்கி பழக ஆரம்பித்தேன். இந்த பழக்கமானது நாளடைவில் எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. என் கணவன் இராணுவத்தில் இருப்பதால் இதனை நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நானும் லோகேஷும் அடிக்கடி உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். எனக்கு எப்போதெல்லாம் உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று தோணுகிறதோ அப்போதெல்லாம் நான் லோகேஷை அழைத்து என்னுடைய வீட்டில் நாங்கள் உல்லாசமாக இருந்து வந்தோம். இப்படியே எங்களுடைய கள்ளக்காதலும் மலர்ந்தது. லோகேஷும் அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து செல்வ விவகாரமானது கொஞ்சம் கொஞ்சமாக என் கணவனின் காதுக்கும் சென்றது. அதன் பிறகு என் கணவன் ஏன் எதற்காக லோகேஷ் என்னுடைய வீட்டுக்கு வருகிறார் என்றும் கேட்டார். நானும் எப்போதும் போல சகஜமாக தான் வீட்டுக்கு வருகிறார் என்று நான் சொல்லி சமாளித்து வந்தேன். ஆனால் அதன் பிறகு எங்கள் இருவருக்கும் உண்டான இந்த தகாத உறவு என் கணவனுக்கு தெரிந்துவிட்டது. அவர் என்னை கண்டிக்கவும் செய்தார். ஆனால் நான் அதனை ஒரு பொருட்டாகவே எடுக்கவில்லை. காரணம், அவர் அப்போதும் இராணுவத்தில் தான் இருந்தார். அவர் அவர் சொல் பேச்சை கேட்டால் எனக்கு உடல் சுகம் கிடைக்காது என்ற காரணத்தினால் நான் அதனை பெரிதாக கண்டு கொள்ளவும் இல்லை. என் கணவன் இராணுவத்தில் இருந்ததால் எங்களுடைய கள்ளக்காதலும் தொடர்ந்தது. என் கணவனும் பலமுறை எங்களை கண்டித்தும் பார்த்தார். ஆனால் நாங்கள் கேட்கவில்லை. ஒரு கட்டத்தில் வெறுத்து போன என் கணவர் இராணுவ சர்வீஸையே முடித்துக்கொண்டு, நான் இனி இராணுவத்துக்கு செல்ல மாட்டேன், நான் உள்ளூரிலேயே ஏதாவது ஒரு வேலை செய்ய போகிறேன் என்று சொல்லிவிட்டு இராணுவத்தை முடித்துவிட்டு ஊருக்கு வந்துவிட்டார். ஊருக்கு வந்த என் கணவர் சொந்தமாக ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வந்தார். என் கணவர் ஊருக்கு வந்ததால் எங்களுடைய தகா தகாதொருவுக்கு இது இடையூறாகவும் இருந்தது. மேலும் நான் தகாதொரு வைத்த விவகாரம் என் கணவனுக்கு தெரிந்துவிட்டதால் அவர் தினமும் என்னை அடித்து கொடுமைப்படுத்தவும் ஆரம்பித்தார். தினமும் என்னை அடித்து சித்திரவதை செய்தும் வந்தார். அவருடைய அடியை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால் என் கணவனை நான் விவாகரத்து செய்ய முடிவு செய்தேன். இதனால் நான் கோர்ட்டில் என் கணவனிடமிருந்து விவாகரத்து தருமாறும் நான் பழக்கம் தொடர்ந்தேன். ஆனால் எனக்கு விவாகரத்தோ கிடைக்கவில்லை. விவாகரத்துக்கு பதிலாக வாய்தா தான் கிடைத்தது. இதனால் வேறு வழியின்றி நான் என் கணவனுடன் அதே வீட்டில் வாழக்கூடிய நிர்பந்தமும் ஏற்பட்டது. ஏற்கனவே என் மீது கடுமையான ஆத்திரத்தில் இருந்த கணவன் நான் தற்போது விவாகரத்து கேட்டு கோர்ட்டுக்கு சென்றது அவருக்கு மேலும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியது. இதனால் முன்பை விட தற்போது என்னை கொடூரமாக அடித்து சித்திரவதை செய்ய ஆரம்பித்தார்.
நானும் வலி தாங்க முடியாமல் நான் என்னை என்னுடைய அண்ணனிடம் இது குறித்து தெரிவித்தேன். என் அண்ணனும் என்னுடைய கணவனை சந்தித்து எதற்காக என் அண்ணனான சண்முகமும் என் கணவனை சந்தித்து எதற்காக என்னுடைய தங்கையை இப்படி அடித்து கொடுமை செய்கிறீர்கள் என எனக்காக பேச வந்தார். ஆனால் என் கணவனுக்கோ என் மீது இருந்த ஆத்திரத்தின் காரணமாக என் கணவன் என் கணவ என் அண்ணனையும் அவர் அடித்து விட்டார். இதனால் என் கண என் அண்ணனுக்கும் என் த என் கணவன் மீது கடுமையான கோபமும் இருந்தது. அந்த சமயத்தில் தான் நான் வேறு வழியில்லை, நான் அண்ணனிடம் சொல்லி பார்த்தேன். அண்ணன் வந்தும் பிரச்சனை தீரவில்லை. வேறு வழியில்லை என்பதால் நான் என் கள்ளக்காதலான லோகேஷிடமும் தெரிவித்தேன். என் கணவனை கொலை செய்வதுதான் இதற்கு ஒரே வழி. எனக்கு விவாகரத்தும் கிடைக்கவில்லை. நான் தினம் தினம் சித்திரவதை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என நான் என் கள்ளக்காதலிடம் கெஞ்சினேன். அதே போல இந்த விவகாரத்தை என் அண்ணனிடமும் சொன்னேன். அதன் பிறகு என் அண்ணனும் சரி, என்னுடைய கள்ளக்காதலன் லோகேஷும் சரி, என் கணவனை கொலை செய்ய சம்மதம் தெரிவித்தார்கள். அதன் பிறகு நாங்கள் திட்டம் தீட்டினோம். என் கணவனை கொலை செய்வதற்காக லோகேஷ் அவரது நண்பரான சதீஷிடம் மூன்று லட்சம் ரூபாய் கொடுத்தார். சதீஷ் அவர் சதீஷுடைய தம்பிதான் பிரசாத். பிரசாத்துக்கு கூலிப்படையுடன் பழக்கம் இருக்கிறது. சதீ பிரசாத் சென்னையை சேர்ந்த கூலிப்படையை சேர்ந்த ஸ்ரீராம், யோகேஸ்வரன், மணிகண்டன் ஆகிய மூன்று பேரை சதீஷுக்கு அறிமுகம் செய்து வைத்தான். நான் அதன் பிறகு நாங்கள் ஒரு திட்டம் தீட்டினோம். என் கணவன் அடிக்கடி ரியல் எஸ்டேட் தொழில் சம்பந்தமாக இரவு நேரங்களில் கூட பக்கத்து ஊர்களுக்கு செல்வது வழக்கமாக வைத்திருந்தார். அதனால் என் கணவன் எப்போது பக்கத்து ஊருக்கு இரவு நேரத்தில் செல்கிறாரோ அப்போது நான் தகவல் தருகிறேன். அதன் அடிப்படையில் என் கணவனை ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் வைத்து கார் ஏற்றி கார் ஏற்றி கொலை செய்ய வேண்டும் என நாங்கள் முடிவு செய்தோம். சம்பவத்தன்று கூட அதே போல எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நான் என் கணவன் இரவு நேரத்தில் பக்கத்து ஊருக்கு செல்கிறார் என்ற தகவலை நான் என் காதலான லோகேஷிடம் தெரிவிக்க, லோகேஷ் அந்த தகவலை சதீஷுக்கு தெரிவிக்க, சதீஷ் அந்த கூலிப்படையுடன் காரை எடுத்துக்கொண்டு நேராக என் கணவன் சென்ற இருசக்கர வாகனத்தில் மோதி அவரை கீழே தள்ளி அதன் பிறகு இரும்பு ராடாலேயே அவரை கொடுமையாக அடித்து அவரை கொலையும் செய்தார்கள். அதன் பிறகு விபத்து போல சித்தரித்துவிட்டு அங்கிருந்து சதீஷ் தப்பி சென்று விட்டான். மறுநாள் விடிந்ததுமே அங்கு என் கணவன் இறந்து கிடப்பதை பார்த்து ஊர் மக்கள் எல்லாரும் கூடிவிட்டனர். போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்து இறந்து போன என் கணவனின் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு போலீசார் விபத்து வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையும் நடத்தினர். அந்த சமயத்தில் தான் சதீஷே காவல் நிலையத்துக்கு சென்று, நேற்று நான் தான் வெங்கடேஷ் நான் தான் வெங்கடேசனை காரையேற்றி கொன்றுவிட்டேன், நான் தெரியாமல் தவறு செய்துவிட்டேன், இது விபத்து என கூறி காவல் நிலையத்தில் சரணடைந்தான். அதன் பிறகு போலீசாரும் அவனிடம் லைட்டாக விசாரித்துவிட்டு இது விபத்து என வழக்கு பதிவு செய்து இந்த கேஸை அப்படியே போட்டு விட்டனர். நாங்களும் சந்தோஷப்பட்டோம். இது விபத்து என காவல்துறையை நம்பிவிட்டது, நாங்கள் இந்த கொலையிலிருந்து தப்பித்து விட்டோம் என நானும் என் அண்ணனும் என்னுடைய காதலனும் மூன்று பேரும் சந்தோஷப்பட்டோம். ஆனால் அது கொஞ்ச நாள் கூட நீடிக்கவில்லை.
அதாவது கூலிப்படையை சேர்ந்த இந்த மூவருமே, கூலிப்படையை சேர்ந்த சென்னையை சேர்ந்த ஸ்ரீராம், யோகேஸ்வரன், மணிகண்டன் இந்த மூவருமே ஜாமீனில் வெளியே வந்தவர்கள். அவர்கள் அவர்கள் திடீரென தலைமறைவாகி விட்டனர். அதனால் சென்னை போலீசார் இந்த மூவரையுமே வலைவீசி தேடி வந்தனர். அந்த சமயத்தில்தான் இந்த மூவருமே சதீஷுடன் போனில் பேசிய விவகாரத்தை சென்னை போலீசார் கண்டுபிடித்து விட்டனர். அதன் பிறகு சென்னை போலீசார் வந்து சதீஷை கைது செய்து இவர்கள் மூவருக்கும் உனக்கும் என்ன தொடர்பு என கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அந்த விசாரணையில்தான் சதீஷ் வேறு வழியின்றி இவர்கள் மூன்று பேருடன் மூன்று பேருடைய துணையுடன் தான் நான் வெங்கடேசனை காரேற்றி கொலை செய்தேன் என்ற விவகாரத்தை சொல்லிவிட்டான். இதனால் தான் எங்களுடைய திட்டம் வெளிப்பட்டு விட்டது. இதனால் நாங்கள் போலீசாரிடம் மாட்டிவிட்டோம். இதை கேட்ட போலீசார்கள் அதிர்ச்சி அடைந்தனர். விபத்து என நினைத்து கொண்டிருந்த வழக்கு அது விபத்தல்ல, அது கொலையா என உள்ளூர் போலீசாரும் அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு சதீஷ் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் வெங்கடேசன் வெங்கடேசன் மரணத்தை கொலை வழக்காக மாற்றி அதற்கு காரணமாக இருந்த என்னையும் என்னுடைய அண்ணனையும் என்னுடைய கள்ளக்காதலன லோகேஷையும் போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம். எப்படியும் போலீசார் இதனை நம்பிவிட்டார்கள், விபத்து எனவே வழக்கு பதிவு செய்து விட்டார்கள். அதனால் நாங்கள் மாட்ட மாட்டோம் என சந்தோஷமாக எங்களுடைய உல்லாச வாழ்க்கையை நாங்கள் அனுபவித்து வந்தோம். ஆனால் சென்னையை சேர்ந்த கூலிப்படையினரால் இந்த கொலை சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது. அதன் பிறகு போலீசார் கொலை செய்த இந்த கொலையை செய்த கூலிப்படையை சேர்ந்த ஸ்ரீராம், யோகேஸ்வரனையும் கைது செய்தனர். அவர்களையும் சம்பவம் நடந்த இடத்துக்கு அழைத்து சென்று எப்படி இந்த கொலையை செய்தீர்கள் என நடித்து காட்டவும் சொன்னார்கள். அவர்களும் எப்படி இந்த கொலையை செய்தோம் என நடித்தும் காட்டினர். அதையும் போலீசார் பதிவு செய்து கொண்டனர். மேலும் கூலிப்படையை சேர்ந்த சிலரும் தலைமறைவாக இருந்ததால் அவர்களை பிடிக்கவும் தனிப்படைகள் அமைத்து அவர்களையும் தீவிரமாக தேடியும் வந்தனர். இந்த கூலிப்படையால் தான் நான் நான் என் கணவனின் கொலை செய்த குற்றத்தில் நான் மாட்டிக்கொண்டு தற்போது சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கின்றேன். அவர்கள் அவர் இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.